வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை கோடம்பாக்கம் ஆண்டவர் நகரில் கோவில் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா. சென்னை கோடம்பாக்கம் ஆண்டவர் நகர் ஐந்தாவது தெருவில் கோவில் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை திரையோதிசி திதியும் அவிட்ட நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் கன்னி லக்கணத்தில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், மகா அபிஷேகம், சிறப்பு அலங்கார தரிசனம், தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இடி பிரகாசம் மல்லிகா குடும்பத்தினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள், கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். ஆலய திருப்பணிகள் அனைத்தையும் ஸ்தபதி பாலு சண்முகம் தலைமையில் ஸ்தபதி ரத்ன பரமசிவம் கைவண்ணத்தில் சிறப்பாக மேற்கொண்டிருந்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.